பிரதர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் பிரதர்.
சூப்பர்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேப்பர் ஃபுல்லாக நாயை பற்றி தான் பெரிய செய்தியாக போயிட்டுருக்கு.
ஆஹா
ம் உங்கள் வீட்டு நாய், எங்கள் வீட்டு நாய், தெரு நாய், ஓ நாய், இதுங்களை பற்றிலாம் பயங்கரமாக இன்றைக்கி பேப்பரில் ஹெட்லைன்ஸில் வர மாதிரி போயிட்டுருக்கு.
ஆ பரவாயில்ல, நீங்களும் கரண்ட் டாபிக்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம் ஆமாம் பிரதர்.
நீங்கள் இப்போ என்ன பேச போகிறீங்க நான் சொல்லட்டுமா?
ஆ
நீயா நாயா? <laughs> கரெக்டுங்களா?
ஆமாம், கரெக்டாக இருக்குது இது.
ஓகே.
தெருவில் நாய் வளர்க்குறது, தெருவில் கடிக்கிறது, அது அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்காலும் வீட்டில் வளர்க்குற நாய்கள் கடிக்கிறதும் உண்டு.
ஆஹா, நீங்கள் சொல்கிறதுல உள்ளர்த்தம் எதுவும் இல்லைல்ல?
என்ன சொல்கிறீங்க பிரதர்? இல்லை இல்லை.
<laughs> இன்றைக்கு நீ நீயா நாயாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாம். ஆ
அதில் நாய்களுக்காக பரிஞ்சு பேசி வரிஞ்சு கட்டிக்கிட்டு பெரும் திரள் கூட்டம் வராங்க.
ஆமாம். ஆ ம்
ரோட்டில் போகும்போது யாரோ ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்தாருன்னா அப்படியே சுற்றிட்டு நல்ல சமாரியனுக்கு முன்னால் வந்த மாதிரி சுற்றிட்டு மக்கள் போயிடுவாங்க.
ம் <laughs> ஆ ஆ
யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நாய்க்காக சண்டை போடுவாங்க, சக மனிதனை நேசிக்க மாட்டாங்க.
ஆ
அப் நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேங்க.
கரெக்ட் கரெக்ட். ஆ
ஒரு நாய்க்கு தெருவில் சாப்பாடு வைக்க வராங்க.
ஆ
அங்கே இன்னொருத்தர் வந்து அங்கே வைக்கக்கூடாதுன்னு வீடியோ எடுத்துக்கிட்டே போ பேசுகிறாரு.
ஆ
நாயை பார்த்து அப்படின்னு கூப்பிட்டுட்டு, டேய் போடா, ஏய் நான் அப்படி தான்டா வைப்பேன் போடா அப்படின்ட்டு நாய் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
ம் ம்
அப்போது அந்த நாய் மேலே இருக்கிற அன்பு ஏன் பக்கத்தில் இருக்க மனுஷன் மேலே இல்லை?
ஆ ஸோ ஆ ஆ
மனுஷனை உயர்வு தாழ்வுன்னு எல்லாம் பார்த்துட்டு, ஏழை பணக்காரன் பார்த்துட்டு, ஜாதி அடிப்படையில் மனுஷரை பார்த்துட்டு இந்த நாயை நேசிக்கிறது எல்லாம் தங்களையே ஏமாற்றிக் கொள்ளுகிற ஒரு மாயையான ஒரு பிம்பம்ங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ
இது தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிற ஒரு எண்ணங்க இது.
ஆ செயல்.
ஆமாங்க.
ஆஹாஹாஹா.
அதனால் நாயை நேசிக்கக்கூடாதுன்னு சொல்லலை.
ஆ
நம்மளை டார்கெட் பண்ணுறதுக்கு, ஷூட் பண்ணுறதுக்காக நான் பேசலை.
ஆ ஆ
நாயை ரொம்ப நேசிங்க. அதை விட ஒரு ஸ்டெப்பாவது அதிகமாக குடும்பத்தில் இருக்கிறவங்கள நேசிங்க.
ஆ
குடும்பத்தில் இருக்கிறவங்க நாயின்னு திட்ட வேண்டியது, நாயை போய் செல்லோன்னு கொஞ்சம் வேண்டியது.
ஆ ஐயையோ! ஆ அப்படி ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? நம்ம மனுஷர்களெல்லாம் வீட்டில் இருந்தால் ஹோட்டலில் செய்கிற மாதிரி தோசை மெலீசாக பேப்பர் ரோஸ்ட்டு செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க.
ஆ ஆ
ஹோட்டலில் போய் வீட்டு தோசை செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க.
ஆ
வீட்டில் வீட்டு தோசை சாப்பிட்டு ஹோட்டலில் ஹோட்டல் தோசை சாப்பிட்டா என்ன?
இப்போ இருக்கிறத விட்டுட்டு என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆ
நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள நேசிக்கிறத விட்டுட்டு பெட்டு டாக் வளர்க்குறேன், பெட்டு பூனை வளர்க்குறேன் அப்படின்னு நாலாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய்க்கெலாம் வாங்குறாங்க நாயெல்லாம்.
ஆ நாய் வாங்குறது மட்டும் இல்லைங்க, நாய்க்கு சாப்பாடு பல ஆயிரங்களுக்கு வாங்குறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இயேசு இப்போ நம்ம கூட இருந்தாருன்னு என்ன தெரியுங்களா சொல்லுவார்?
ஆ
காண்கிற சகோதரனை நேசிக்காம வீட்டில் இருக்கிற நாயை நேசிக்கிறீங்களே.
<laughs> ஜோக் ஆஃப் the டே இது.
அடுத்தது, நாய் வளர்த்துறவங்களுக்கு இது உங்கள் நாயா அப்படின்னு கேட்டால் பிடிக்க மாட்டேங்குது.
அ. ஆ.
அதை உங்கள் குழந்தைன்னு சொல்லணுமா.
ஓ!
அப்புறம் அவங்க வந்து டாக் மதர், டாக் ஃபாதராம்.
ம். ஓ!
அந்த நாயோடைய அப்பா அம்மாவா தங்களை சொல்லிக்கிறாங்களாம்.
ஆ. ஓ!
கண்ட ஆம்
இப்படிலாம் போயிட்டு இருக்கா? அப்ப வீட்டுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிக்க மாட்டேங்குது.
இல்லை, ஹஸ்பண்டு ஒய்ஃபு பிள்ளைங்க ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறது இல்லை.
ஆ.
இந்த நாயை வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பிசாசுடைய தந்திரங்க.
ஓ!
அதுக்கிட்ட வந்து ஜீவ காருண்யம் மாதிரி சொல்லிட்டு நாயை ரொம்ப நேசி, நான் நாயை நேசிக்கக்கூடாதுன்னே சொல்லலை.
ம். ம். ம்.
எங்கள் வீட்டில் நாயை வளர்த்தணும், ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எங்கள் வீட்டில் லட்டு வாங்கினா நாங்கள் மூணு பேர் இருக்கும்போது நாலாக வாங்குவோம், அதுக்கும் ஒன்று வாங்குவோம், அதெல்லாம் ரைட்டு.
ஓ! ஆ.
பட்டு மனுஷனை முதல்ல நேசிக்கணும், காண்கிற மனிதரை நேசிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்களை நேசிக்கணும்.
ஆ. ஆ. ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் மேலே ஏவி விடுறதுக்கு வீட்டை நாயை வச்சுக்கிட்டு அது மேலே நான் ஜீவ காருண்யம் அப்படின்னா இது ஜீவனும் இல்லை, காருண்யாவும் காருண்யமும் இல்லை.
ஆ. ம். ஆ. <laughs> ஆ சரி, சரி.
நான் காருண்யம் தான் சொன்னேன். <laughs>
இல்ல, இல்ல, இல்ல.
ம்
அ சிலவங்க வந்து அந்த பெட் அனிமல்ஸ் மேல அவங்க பண்ற பாசம், அவங்க குடுக்குற பாசம்லாம் பார்த்தா, வேற லெவல்ல இருக்கு.
ஆ
அவங்க வந்து ஆ.
இன்னும் இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் நம்முடைய மக்கள் இப்போ இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நான் ஒரு ஆணாக பிறந்தேன், நான் ஒரு பெண்ணாக உணர்றேன் அப்படிங்கிறாங்க.
ஆ. ம். ஆ. ஆ.
ஒரு சிலர் நான் பெண்ணாக பிறந்தேன், பட் நான் ஒரு ஆணாக உணர்றேன்பாங்க.
ஆ. ம்.
இதெல்லாமே வந்து நிறையா பர்சனலாக வேர்ட் ஆஃப் காட் மூலமாக டீல் பண்ண வேண்டியிருக்கு.
ஆ.
இன்றைக்கி அதெல்லாம் மீறி பல மடங்கு போயிட்டாங்க மக்கள்.
ஆ.
நான் மனுஷ உருவத்தில் இருக்கிற பூனை,
<laughs> ஆ.
நான் என்ன பூனையாக தான் உணர்றேன், ஐ ஆம் அ கேட் அப்படின்னு சொல்லிட்டு கேட் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு மூணு மீசையெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு girls they feel really really they consider themselves as cats and dogs.
ஆ. ம். ம். ஆ, ஆ. Fancy dress காம்படிஷனா இல்லாட்டினா உண்ம ah tax என்ன a. ஓ! ஆ.
அப்போ நான் ஒரு நாய், ஆனால் மனுஷ உருவத்தில் பிறந்துட்டேன், நான் என்னை நாயாக தான் உணர்றேன் அப்படிங்கிறாங்க.
ம். ஆ. ம்.
ஸோ மக்களுடைய நிலைமையெல்லாம் பரிதாபமாக இருக்குது.
ஆ.
பிசாசு வந்து அவன் தந்திரம் உள்ளவங்க, அவன் வந்து எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான்.
அப்படி வந்துச்சு. ஆ. ம். ம்.
அப்போ அவனுடைய பிசாசினுடைய தந்திரங்கள், சாத்தனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று பவுல் எழுதுகிறார்.
ம்.
அப்போ இதெல்லாம் பிசாசனுடைய தந்திரங்கிற உணர்வு இல்லாமல் நிறைய பேர் இப்படி பரிதாபமாய் போய் கொண்டிருக்கிறார்கள்.
Okay, okay. நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்டு.
ம்
இப்போ வந்து நம்ம பெட் டாக்ஸு இல்லாட்டினா காவலுக்காக நாய் வளர்க்குறோம். அ மிச்சபடி அத வச்சு நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குன்றபோது வளர்க்கலான்றீங்க.
ம்
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக அதுவும் வளர்க்கலாம், அதை நேசிக்கவும் செய்யலாம்.
ஆ. ஆ.
அதை விட ஒரு படியாவது மேலே மற்ற மனுஷரை நேசிக்கணும்.
ஓ! ஓ!
அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
ம். அப்போ வந்து நம்ப வந்து நாய வந்து என்ன சொல்றது? பெட்ல படுக்க வச்சுக்கிறது.
ஐயோ ஆ ஆமாங்க ஆமாம்.
ஆ என்ன சொல்றீங்க? அ அப்புறம் வந்து நாய வந்து
இப்போ இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த தெரு நாயை தெருவில் வைக்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் சொல்கிறாங்க.
ஆ.
தெருவுல இருக்கணும்னு சொல்கிறாங்க.
அ.
நீங்கள் அவ்வளோ நேசிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சுக்கலாம்ல.
ஆமா. தெரு நாய்.
ஸோ அந்த இடத்துலையும் அவங்க ஒரு செல்ஃபிஷ்னஸ் என்ன காமிக்கிறாங்கன்னா, தெரு நாய் தெருவில் தான் இருக்கணும்.
ஆ. ஓ!
நான் வரும்போது என் பின்னால் வாலாட்டிக்கிட்டு வரணும்.
ம்.
நான் கொஞ்சம் சாப்பாடு போடுவேன், பிஸ்கட்ஸ் போடுவேன், நான் திரும்ப போயிடுவேன், நீ தெருவுலேயே இரு.
ம்.
இந்த ஏமாற்று வேலை நாய்க்கே நல்லா தெரியுமா இருக்கும்.
ஆ. ஓ!
ஆமாங்க.
அதான் கடிக்குதோ?
அதனால தான் அது வந்து இந்த நாய்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
என்னை ரோட்டில் பார்க்கும்போது பரிதாபமாக நாலு எலும்பு துண்டு போடுவாங்க, பிஸ்கெட் போடுவாங்க, சோறு போடுவாங்க.
ம்.
வீட்டில் வளர்த்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு, ஹை கிளாஸ் ப்ரீடு, நல்ல ஜாதி நாய் தான் வச்சுக்குவாங்கன்ட்டு.
ம்.
அப்போது இந்த ஜாதி புத்தி
<laughs> அ.
நாயிலையும் நாட்டு நாய், ஜெர்மன் ஷெப்பர்டு, இதெல்லாம் என்ன அநியாயங்கள்.
ம். ம். அ, அ.
அப்போ உண்மையாலுமே நீங்கள் நேசிச்சிங்கன்னா நாயை நேசிக்கிறதை விட முதலாவது மற்றவர்களை நேசியுங்கள்.
ஆ. அ. ஆ.
இன்னும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா உங்களை முதலாவது நேசியுங்கள்.
அ. Okay, okay. ஆ.
தங்களையே நாங்கள் நேசிக்காமல் நான் ஒரு நாய், நான் ஒரு பூனை, இப்போ மற்றவன்லாம் உன்னை டேய் நாயே அப்படின்னா கோவம் வருது.
ஆ. ஆ, ஆமா.
அவன் சொல்லிக்கிறான் நான் நாயின்னு அவனே சொல்லிக்கிறான், நான் பூனைன்னு சொல்லிக்கிறான்.
ம். ம்.
இந்த மா இந்த நிலைமைகள் எல்லாம் வந்து இன்றைக்கி உலகத்தில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோங்க.
சிலவங்க வந்து ரொம்ப மேட் ஆயிட்டாங்க. அதுலலாம் ரொம்ப மேடா இருக்காங்க.
ம்
அ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லி அவர் வந்து இவ்ளோ சாப்பாடு எடுத்துட்டு போய் ஒரு அ ஒரு கூட்டம் நாய்க்கு போய் ஏதோ அ அஞ்சு, ஆறு தெரு தாண்டியோ இல்ல வேற ஏரியால போய் அ சாப்பாடு போட்டு நாய்க்கு சாப்பாடு போட்டு வந்தேன். அது என்னோட ஆ.
ஆ அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குங்க. அந்த அஞ்சாறு தெருவு தாண்டி போடுற நாய் இருக்கு இல்லையா, இவர் வீட்டுக்கு வரதை அவர் விரும்பலை.
அ. ஆ. ஓகே.
ஏன் உங்கள் வீட்டுக்கு இங்கே வான்னு சொல்லி இவங்க வீட்டில் அப்படியே வழக்கு வர வச்சு பழக்க வச்சு இவர் வீட்டுக்கு முன்னாலே போடலாம்ல.
ம்.
இன்னொருத்தர் கார் ஷெட்டுக்கு முன்னால் போய் சோறு போடுறது, இன்னொருத்தர் வீட்டுக்கு முன்னால் போய் போடுறது, அங்கேயே செட்டில் ஆகிடும்.
ம். ம். ஆமா.
இவங்க அங்கே போய் போய் போட்டு வருவாங்க.
ஆ.
அங்கே இருக்கிறவங்க தடுமாறிட்டு இருப்பாங்க. காருக்கு அடியில் போய் உக்காந்துக்குது, முன்னால் வீட்டுக்கு முன்னால் அசிங்கம் பண்ணுது, நாலு நாய்ங்க சேர்ந்து கடிக்க வருது சின்ன பிள்ளைங்கள, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ இதுலேயே வந்து அவங்களுடைய உள்நோக்கம் தெரியுதுங்களா?
ஓகே. ஆமாமா.
நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்து வச்சுக்கோங்க, யாரும் கேட்க போகிறதில்ல.
ம். நீங்க கிளியரா சொன்னீங்க.
ம்
அ நாய் வளர்க்கலாம், அதில தப்பு இல்ல அ அப்படின்னு.
ம் ம்
அத நீங்க அதுக்கு செலுத்துற அன்பு ஓவரா செலுத்தி, அத வளர்க்கலாமா, வளர்க்க வேணாமான்ற அளவுக்கு கொண்டு வந்து இன்னைக்கு தெருவுல நாய விட்டு, தெரு நாய் கடிக்குது, தெரு நாய் த அவசியம் இல்ல அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ஆ ம் ம் கரெக்ட்.
ஒரு தெரு நாய் இருக்கு அப்படின்னா, அது அதுக்கு வெறி புடிச்சிருக்கு, அது வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா, நீங்க அத வந்து ப்ராப்பரா கவர்மெண்ட்ல இன்ஃபார்ம் பண்ணி, அத அதுக்கு என்ன அவங்க கவர்மெண்ட்ல ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ அத எடுக்கணும்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன சொல்றீங்க? அந்த நாய்க்கு சோற போட்டு வளர்த்து, அது நாளைக்கு அ போறவங்க வரவங்கள கடிச்சு, அவங்க அதனால இறந்து போறாங்க அப்படின்னா, அது ஒரு அ மனிதாபிமான செயலா இல்ல அது.
ஆ ம்
என்ன சொல்றீங்க?
கரெக்டுங்க. அந்த அடிப்படை மாற்றம் தேவைங்க.
ம்.
அவங்க அந்த நாயை குழந்தைங்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த ஒரிஜினல் குழந்தைக்கு எப்படி இருக்குங்க? அப்போ நாய் வந்து இந்த குழந்தைய என் குழந்தைன்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
<laughs> ஆ.
ஆமாமா.
நாம் நாயை ஏன் குழந்தைன்னா, நாய் நம்ம குழந்தைய அது குழந்தைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
அ. கரெக்ட்டு.
ஸோ அடிப்படையில் நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. ஒரு மூட நம்பிக்கையினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கிற நம்முடைய ஜனங்கள்.
ம். ஆ.
இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, கொஞ்சம் சீரியஸான விஷயம், இதை நான் வந்து தவறாக சொல்லலை.
ஆ. ஆ.
இப்படி அனிமல்ஸ் மேலே ரொம்ப அன்பு காட்டுறவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குங்க.
ஆ. ஓ!
அப்போது they want to divert their attention towards something else.
ம். ம்.
அதுவே ஷோஸ் தேர் அப்நார்மலிட்டி.
ஓகே.
பிரிந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களோ அல்லது தனிமையில் இருக்கிறவர்களோ இன்னொரு மனுஷ உறவை ஏன் விரும்பலைன்னா, மனுஷங்கிட்ட பழகுனா ஃபார்மலாக இருக்க வேண்டியிருக்கு.
ம். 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 ம்.
நான் ஏதாவது ஒன்று பண்ணால் அவங்க என்ன ஹர்ட் பண்ணுறாங்க, திரும்ப என்கிட்ட பிரச்சனை வருது.
ம். ம்.
நாய்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, எப்போவுமே வாலாட்டிக்கிட்டு வரும்.
ஆமா. ஆமா.
அது திட்டுனாலும் திட்டுறது நமக்கு புரியாது இல்லைங்களா?
ஆமா.
அந்த பாஷை நமக்கு புரியாது.
<laughs> ஆமா.
ஏன்னா சிலருக்கு நாய் பாஷையெல்லாம் புரியுதுங்கிறாங்க.
ஆ.
அது கோவப்படுங்க நாயெல்லாம், சந்தோஷமாக இருக்கிறதையும் வெளிப்படுத்தும்.
ஆ. ம்.
இது அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆமா.
இன்னொரு மனுஷனாக இருந்தால் நீ என்ன நான் ரொம்ப இன்சல்ட் பண்ணுற அப்படிம்பாங்க.
ம். ம்.
நாய்க்கு அதை சொல்ல தெரியாது.
ஆமா.
அதனால் ஏதோ ஒரு உயிரினம் வேணும் அப்படின்ட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து சேம் ஜெண்டர் மேரேஜஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் அடுத்த ஸ்டெப்பு போயிட்டாங்க.
அ, அ. அ. ஆமா. Okay.
They want to live with not they they there are people those are living with animals.
ah அனிமல்ஸா? Ah.
They want to live with something called robots.
ஆ.
முன்னால் வந்து சர்ச்சில் சொல்லுவாங்க, நீ வந்து யார்கிட்ட சேட் பண்ணுற கவனமாயிரு, யார்கிட்ட ஃபோன் பண்ணுற கவனமாயிரு அப்படின்ட்டு.
ம்.
இப்போ நிறைய பேர் சேட்டிங்கே சேட் ஜிபிடியில் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஆமா.
அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பேசுது.
ம். கரெக்ட்டா இருக்கு.
அதனால் மக்கள் வந்து they are looking for alternatives instead of having a good relationship with their families and ஃப்ரெண்ட்ஸுங்க.
ம். So அவங்க வந்து மக்கள் வந்து த தாங்க இறங்கி போகிறத விரும்பல.
கரெக்டுங்க, கரெக்டாக சொல்லிட்டீங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க,
அ அவங்க சுவாபத்த விட்டுக் குடுக்க விரும்பல.
கரெக்டுங்க,
அ கூட இருக்க மனிதன நேசிக்க விரும்பல அவங்க.
கரெக்டு.
ஸோ அதனால இந்த மாரி அவங்கள
நேசிக்கிறதுங்கிறது எங்கெங்க அழகான ஒரு பாயிண்ட் டச் பண்ணீங்க.
அ.
நேசிக்கிறது எங்கேருந்து வருதுங்க?
ஆ இப்ப நேசிக்க ஆமா.
Give and take. I respect you, you respect me.
ம்.
நான் உங்களை நேசித்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன், நீங்கள் என்னை நேசித்து எனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்க.
ம். ஆ.
இப்போ கிவ் அண்ட் டேக்கில் தான் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
ஆமா.
அதனால் இந்த நாயோட நாம் வந்து நல்லா வாழ்ந்துடலாம் அப்படின்ட்டு நான் பேசுகிற அந்த நாயின்னு சொல்லும்போது நிறைய பேர் சிரிப்பாங்க.
<laughs> ஒரு அ.
நான் கார் போ கார் ஓட்டிகிட்டு போகும்போது குறுக்க நாய் போகும், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நாயே அப்படின்னுவேன்.
அ. ம். அ.
எல்லாம் சிரிப்பாங்க.
அ.
நான் நாயை தான் சொல்லுவேன்.
அ.
மனுஷனை சொன்னால் யாரும் சிரிக்க மாட்டேங்கிறாங்க. நாயை நாயின்னா சிரிக்கிறாங்க.
<laughs> அ, ம்.
மனுஷனை நாயின்னா எல்லாருக்கும் சி சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க.
கோவம் வரும்.
அது நியாயம் இல்லைங்க.
ம்.
நீங்கள் என்னங்க நாயை நாய்ங்கிற, நாயை குழந்தைன்னு சொல்லுங்கள்.
<laughs> ஆ, ஆ.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கேட்டிங்களே, பெட்ல படுக்க வச்சு பெட்லேயே படுத்து தூங்குதுங்க.
ம். ஆமா.
மேலேயே படுத்து தூங்குது.
ஆமா.
அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்தா இது குறுக்க வந்து நடுவில் உட்காருது.
ஆமா. இல்ல அந்த மாதிரி தான் ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே வந்து சர்ப்பம் நுழைஞ்சுச்சு.
இது ஆ. ம்.
ஆண்டவர் அதுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை குடுத்திருக்காரு பாருங்க.
ஆமாங்க. ஆ கரெக்ட். சர்ப்பத்துக்கு மட்டுமா தண்டனை கொடுத்தாரு?
ஆ.
அதுக்கு இடம் கொடுத்த ஏவாளுக்கும் சரி, அதை ஏற்றுக்கிட்ட ஆதாமுக்கும் சரி, இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதுக்கு அதனுடைய விளைவுகளை தானே பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஹியூமன் ரிலேஷன தான் வந்து பைபிள்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தே அ சொல்லப்படுது.
கரெக்ட்.
ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ண ஆண்டவர் குடுத்தாரு.
கரெக்ட்.
ஒரு குடும்பம் இப்படி தான் நீங்க வாழணும் அப்படின்லாம் இருக்கு.
ம். கரெக்ட்.
ஸோ சில நேரம் பைபிள்ல பிகினிங்ல கூட வந்து விலங்குகள்லாம் அவங்களுக்கு கீழ தான் அவரு வச்சிருந்தாரு.
ஆண்டு கொள்ளுங்கள்னு தான் சொல்லியிருக்காரு.
ஆண்டு கொள்ளுங்கள், அடிச்சு புசியுங்கள் அப்படின்ற மாரி தான் இருக்கு அது எல்லாமே.
ஆமாம். ஆமாம், ஆமாங்க.
அது வந்து நம்ம மனிதர்களுக்கு ஈக்குவலா கொண்டு வர்றது வந்து அது அ நம்ம பைபிளுக்கு அகைன்ஸ்ட்டா போற மாரி இருக்கும். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாங்க. இன்னொரு விஷயங்க, அனிமல் கிங்டமில் நாயை யாருக்கும் பிடிக்காதுங்களாம்.
ம். ம். ஓ!
அது தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது, தெரியாது.
எல்லா அனிமல்ஸும் பாருங்கள், அனிமல்ஸ் ஒன்றா இருக்கும்.
ம். ம்.
நாய் மட்டும்தான் மனுஷன் கூட சேர்ந்து அனிமல்ஸை வேட்டையாட அது ஹெல்ப் பண்ணும்.
ம். ஆ, ஆ.
நாம் போய் ஒரு பறவையை நாம் இல்லை ஷூட் பண்ணோன்னா நம்மளை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க.
ஆமா.
ஒரு மனுஷன் ஷூட் பண்ணான்னா இந்த நாய் ஓடி போய் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்.
ம். ஓகே. ஆ.
மற்ற மிருகங்கக்கிட்டேருந்து மனுஷனை பாதுகாக்கும்.
ஆ.
மற்ற மிருகங்களுக்கும் நாய்க்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
ஆ.
It's it's closely associated with human beings.
ஆ.
அதுக்குன்னு it cannot replace a human being. It is closely associated.
ஆமா. அதனால நாய் வளர்க்கிற அ அன்பர்களே, அ சந்தோஷமா நாய் வளங்க.
ஆ
ஆனா அத லிமிட்டடா வச்சுக்கோங்க.
ஆமாம்.
அ உங்களுடைய அன்புக்கோ, உங்களுடைய அ குடும்பத்தில நடுவுல அது வந்து உங்க உறவுக்குள்ள நடுவுல அது வந்து நிக்கக்கூடாது.
குடும்பத்தில் மட்டும் இல்லை, நம்ம இப்போ ஆரம்பத்தில் பேசும்போது மனிதர்களை நேசியுங்கள், மனிதர்களை மதியுங்கள்.
ஆ. ம். ஆ. ஆ.
மனிதர்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வு பார்த்துட்டு நாயை நேசித்து அதுக்கு அன்பு செலுத்துறதை விட மனுஷனை நேசித்து பழகுங்க, நாயவும் நேசியுங்கள்.
ஆ. ஆ. ம். ம், ம், ம்.
பைபிள் ஒரு வசனம் ஆண்டவர் சொல்லியிருக்கார்ல, அதையும் செய்ய வேண்டும், இதையும் விடாதிருக்க வேண்டும்.
சரி, சரி. ஆ. ஆ. ஆமா.
அப்போ முதல்ல மனிதர்களை நேசிக்க வேண்டும், நாயையும் விடாதிருங்கள்.
ஆமா. Correct, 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 correct. அ நம்ப நாயோ இல்லாட்டினா பெட் அனிமல்ஸ் வளர்க்குறவங்க, உறவுகள்ல பாதிப்பு இல்லாதபடி, நாயையோ இல்ல பெட் அனிமல்ஸோ எந்த இடத்துல வைக்கணுமோ, அந்த இடத்துல வச்சு வளர்த்தாங்கன்னா, அது ஒரு ஆரோக்கியமா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ம். கரெக்ட். கரெக்ட். வெல் வெல் செட்டுங்க. ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க.
Thank you brother.
Thank you.
Thank you.